மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையின் அடையாளமான வைகை ஆற்றுக்குள் விரைவில் தூய்மை மேற்கொள்ளப்படும் அமைச்சர் மூர்த்தி மதுரையில் பேட்டி. தூய்மை தமிழ்நாடு நிறுவனம் தூய்மை இயக்கம் இரண்டு புள்ளி பூஜ்யம் திட்டம் சார்பில் மாபெரும் கழிவு சேகரிப்பு இயக்கத்தின் கீழ் மாபெரும் தூய்மை செய்யும் பணியினை இன்று காலை பத்திர பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் ஒத்தக்கடை ஊராட்சிக்கு அருகில் உள்ள பதின்மூன்று கிராமங்கள் உள்ளிட்ட முன்னூற்று அறுபது தெருக்கள் என சுமார் நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு தூய்மை செய்யும் பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை காவலர்கள், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். புலன் வாகனங்கள், பத்து டிராக்டர்கள், ஐந்து டிப்பர் லாரிகள் பயன்படுத்தப்பட்டன. தொடர்ந்து அந்த பகுதியில் மாநகராட்சி இயந்திரம் கொண்டு சாலை ஓரங்களில் தேங்கும் மண் உள்ளிட்டவைகளை அப்புறப்படுத்தும் கருவி உள்ளிட்டவைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
தூய்மை பணியாளர்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு மாதமும் இந்த பணியை ஒரு சனிக்கிழமையில துவங்கி வைக்கிறோம். அது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்தந்த பகுதியில் வரும்போது இது மாதிரி ஒரு விழிப்புணர்வு வரணும். அதே நேரத்தில் மாநகராட்சி மொத்தத்துலையும் இந்த ரோடு சாலை ஓரங்களில் இந்த தூய்மை பணி முடிஞ்சிட்டு இருக்க பிறகு பின்னுக்கு மரக்கன்றுகளும் எல்லா ரோட்லையும் நடப்போகிறோம். அது மாதிரி மதுரை மாநகருக்குள்ளேயும் தொடர்ந்து இது மாதிரி நடக்கும். இது அப்படியே இந்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள சுத்தமாக தூய்மை பண்ணுறது தான் அவருடைய நோக்கம்.
பொதுமக்கள் அவங்க பகுதியில தூய்மையா இருக்கணும். அதே மாதிரி குடியிருப்போர் நலச்சங்கமும் இது மாதிரி கலந்துக்கலாம்னா அதை என்ன பண்ண மாதிரி ஒரு அனை-
நம்ம எல்லாத்தையும் தான் கூப்பிட போகிறோம். வர்றவங்களை பூரா யார் வந்தாலும் அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் ஆரம்பிக்கும் போது என் காலேஜ் பயிலுக, அது மாதிரி என்எஸ்எஸ் பயிலுக, தொண்டு நிறுவனம் எல்லாத்தையும் கூப்பிட்டோம். இது நான் இங்கே வெளியே இருந்த நேரம் இது இது போதுமான அளவுக்கு தூய்மை பணியாளர்கள் இந்த புறநகர் பகுதியில் இருக்கிறதுனால இது ஆரம்பிச்சிருக்கோம். இனி அங்கே கூப்பிடும்போது இது பண்ணுறோம். அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியரும் மாநகர ஆணையரும் சேர்ந்து வைகையை சுத்தப்படுத்தக்கூடிய பணியை வெகு விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான அதுக்கான இது பண்ணியிருக்கிறாரு.
ராஜாங்க கம்மாய்க்கு
அது மாதிரி நம்முடைய ஒத்தக்கடை மக்கள் எல்லாரும் நம்ம அண்ணன் ரகுபதி, இந்த சரவணன், அது மாதிரி அண்ணாமலை அண்ணாமலை இவங்கெல்லாம் சேர்ந்து கிராம மக்கள் வந்து மிகப்பெரிய கோரிக்கை வச்சு இந்த கழிவுநீர் வாய்க்கால் வந்து அந்த கம்மாயில க கலக்குது அப்படின்றது இது பெரிய விஷயம்.
நீண்ட நாள் கோரிக்கை.
இது ஒரு பதினையாயிரம் பாப்ப மக்கள் தொகை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஊராட்சி ஒத்தக்கடை. அதனால அந்த கழிவுநீர் வாய்க்கால் அந்த ஊரணிக்குள்ள போகாம அதை வெளியே வந்து வாய்க்கால் கட்டி அதை விட்டுட்டு அந்த கம்மா கரையை கம்மா வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு அதை வந்து தூய்மைப்படுத்தி அதை அதனால் நடைபாதையாக அமைத்து தரன்றிருக்காங்க. அந்த பணியை இப்போ ஆரம்பிக்கிறோம். அது ஏறத்தாழ ஏழரை கோடி ரூபாயில டெண்டர் விடப்பட்டு ஒப்பந்தம் நிர்வாகம் அனுமதிக்கணும்.
வைகை அணையில இருந்து தண்ணி திறந்து விட்டீங்க, ஆனா தொடர்ந்து வைகை ஆத்துக்குள்ள குப்பை கழிவுகள் கலக்குது அப்படின்னு கழிவுநீர் கலக்குது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க சமூக ஆர்வலர் பேர்ல.
வாழ்க்கையில வந்து நல்லது செய்யறதை விட ஏதாவது கொலா சொல்றதா பெரிய விஷயம். முறையா எப்பயும் திறக்கிற டயத்துக்கு பொதுமக்கள் கேட்காமையே அரசே முன் வந்து இன்னைக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ஏக்கருக்கு விவசாயத்துக்கு ப பயன்படக்கூடிய வகையில மேலூர் வரைக்கும் சரி, அது மாதிரி திரு திருமங்கலம் கால்வாயை தண்ணீர் திறந்து விட்டு விவசாயிகளும் பொதுமக்களும் அதை பயன்படுத்தக்கூடியவர்களும் மிக மிக சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால இப்ப இப்ப கூடத்தான் மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் கட்டணும் முதலமைச்சர் அறிவிச்சு அதற்கான முழு அனுமதியும் கொடுக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் நாங்கள் நிர்வாகம் போறோம். அதுல ஒரு ஆள் வந்துகிட்டு அவன் என்னத்தோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் எங்கேயோ ஒண்ணு ரெண்டு சொல்லுவாங்க. செய் பணி செய்யறோமா, மக்கள் சொல்ற ஓரளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கோமா, அதுதான் முக்கியம்.
ஓகே.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.